கதிரவன் கண் விழிக்கும் குமரி என்னே வலம் வந்து அவையோரின் அனுமதி பெற்று தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதினும் மேலான முத்துக்கனியே என் முத்தமிழே என்று என் தாய் தமிழன்னையை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஒரு மனிதனின் வாழ்க்கை வரலாறு அல்ல, ஒரு புரட்சி, ஒரு தீ, ஒரு தனி மனிதனின் நரம்பு. பாண்டிய நாட்டின் வீரம் மிகுந்த மன்னன், புறநானூறு கூறும் வீரனவன். என் கடமை பணி செய்வது மட்டுமே அன்றி தமிழகத்திற்காக தொண்டாற்றியவர். பாண்டிய நாட்டின் ஒட்டப்பிடாரம் என்னும் ஊரில் பிறந்தார். கடலை பார்த்தவர் பலர், ஆனால் கடலை வென்றவர் அவர் ஒருவரே. கடல் பேசியது, கப்பல் பேசியது, தமிழன் பேசியது. ஆனால் இன்று நம் மனதிலும் பேசிக் கொண்டிருப்பதே அவருடைய தியாகமே ஆகும். அவர்தான் வ.உ.சி. ஐயா அவர்கள். ஒட்டப்பிடாரம் என்னும் ஊரில் 1872ஆம் ஆண்டு பிறந்தார். அன்று அந்த ஆங்கிலேயனுக்கு தெரியவில்லை ஒரு தீப்பொறி பிறந்ததென்று. அவர் ஒரு வழக்கறிஞர் மட்டுமல்ல, ஒரு தலைவர், ஒரு புரட்சியாளர். இவை அனைத்தையும் கடந்து நம் தமிழ் மக்களின் தன்னம்பிக்கை அவர். அவரின் பள்ளி படிப்பை அண்ணாவிடம் கற்றார். அண்ணாவி அவர்களின் தமிழ் அதுவோ அவர் மனதில் பாய்ந்தது. தமிழுக்கு அமுதென்ற பேர், இன்பத் தமிழெங்கள் உயிருக்குமே என்பதற்கிணங்க தமிழின் மீது கொண்ட பற்று அவர் மனதில் வேராக ஊன்றி ஆலமரமாக விழுது பெற்றது. நம் நாட்டில், நம் கடலில் நம் உரிமை இருக்க வேண்டும் என்று கூறினார். திரைக்கடலோடியும் திரவியம் பேசு என்பதற்கிணங்க நம் நாட்டில் நம் கப்பலை நாம் தான் செலுத்த வேண்டும் என்று 1906ஆம் ஆண்டு ஸ்வதேசி நேவிகேஷன் சிஸ்டம் கொண்டு வரப்பட்டது. அன்று லாவியோ, கேலியா என்று இரு பெரும் கப்பல்கள் உண்டது. இவை அனைத்தையும் தனி ஆளாக இருந்து நம் ஐயா பார்த்தார். பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடு என்று பாவேந்தர் பாரதியார் அவர்களோ ஒரு புறம் பாடிக்கொண்டிருக்க, இந்தியாவின் நிலைமையும் வன்மையும் கேடடைந்து வந்தது. இதை அறிந்த ஐயா அவர்களோ இதை நிறுத்த வேண்டும் என்று காங்கிரஸில் சேர்ந்தார். காங்கிரஸில் சேர்ந்து அனைத்து மக்களின் மனதிலும் சுவாச காற்றை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தார். ஒரு புறம் சுதேச போராட்டம் தீயாக வெட்ட ஆங்கிலேயர்களோ கம்புகள் கொடிகள் பிடிக்க கூடாது என்று கூறினார். அதை கேட்ட சிதம்பரம் அவர்களோ வேல் பிடித்து வாழ்ந்த தமிழர்களையே நீ கோல் பிடிக்க கூடாது என்கிறாயா என்று உணர்ந்து அன்றைய நாள் தொடங்கி தன் இறுதி நாள் வரைக்கும் தன் சுதந்திரத்திற்காக போராடினார். தன் இறுதி நாள் வரை நான் பேசும் பொழுது தமிழ் என் நாவில் உலாவ வேண்டும், நான் நடக்கும் பொழுது தமிழ் வீரநடை போட வேண்டும், நான் சாகும் பொழுது என் சாம்பலிலும் தமிழ் மணம் வீச வேண்டும் என்று தனக்காக நமக்காக தம் உயிரை மாய்த்தார். சக்கிடுத்த செம்பல் என்கிறோமே, ஆனால் சிறையில் அவர் படைந்த கஷ்டமோ எண்ணில் அடங்காதவை. கழுத்தில் இரும்பு கட்டிகள் போட்டனர், கையை முடக்கினர். இவை அனைத்தும் இருந்த பின்பும் தமக்காக பேசியார். அடிமைத்தனம் எவ்வளவு ஆழமாக இருப்பினும் அதை விரித்து எறிந்தவர். அநியாயம் எவ்வளவு பெரிய மலையாக தோன்றினாலும் அதை உதிர்த்து ஒரு நல்ல மனிதனாக மாறிய தமிழன் அவர்தான் வ.உ. சிதம்பரனார் அவர்கள். அவர்களை பற்றி பேசுவதற்கு நான் பெருமை கொள்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.